SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது மரபு தொடர் வரிசையில பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது ஐம்பது வினாக்களா வந்து நாம வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடியே பாத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பதா இரண்டு பார்ட் போட்டுட்டோம், மொத்தம் நூறு போட்டிருக்கோம். இப்ப இதனுடைய தொடர்ச்சியா தான் இன்னொரு ஐம்பது வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நம்ம ஐம்பது பார்த்துட்டோம், சரி நூறு பார்த்துட்டோம். இப்போ நூத்தி ஒண்ணுல இருந்து இரண்டில் மூன்றில் அப்படின்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டில் மூன்றில் அப்படிங்கிறது இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டும் கெட்ட நேரம், மாலை பொழுது அந்தி பொழுது, மொத்த நேரம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நேரம் இருக்கு, ஒண்ணு காலையில இருக்கு, இன்னொன்னு மாலையில இருக்கு. அப்படிங்கிறப்போ மாலை பொழுது அந்தி பொழுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சு அதனுடைய பொருளுக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இரண்டும் கெட்டான், ரெண்டு விஷயம் இருக்கு, நன்மை தீமை. அப்ப ரெண்டும் கெட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நினைத்தல், இரண்டு நினைத்தல் அப்படிங்கிறது இங்க கெடுதி நினைத்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப நல்லது கெட்டது நம்ம சொல்லக்கூடாது. இதுல பாருங்க, இரண்டு கெட்டான், ரெண்டு கெட்டானா நன்மை தீமை அப்படின்னு ரெண்டு விஷயத்த பத்தி அறியாதவன் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா ரெண்டு நினைக்கிறதுனா கெடுதி நினைக்கிறது. இரண்டு படுதல், பிரிவு படுதல், ஐயப்படுதல். இரண்டு எட்டில், இப்ப ரெண்டு எட்டுல போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமா விரைவா போறதுக்காக இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். ரெண்டு எட்டுல போயிடுவேன். அப்போ இரண்டும் கெட்ட நேரம்னா மாலை பொழுது அந்தி பொழுது. ரெண்டும் கெட்டானா நன்மை தீமை ரெண்டு விஷயத்தையுமே தெரியாதவன். ரெண்டு நினைக்கிறதுனா கெடுதல் நினைக்கிறது. இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவு படுதல், ஐயுறுதல். ரெண்டு எட்டுல போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இரண்டு எட்டில் அப்படின்னா விரைவில். இருதலை கொல்லி, எப்பக்கத்தும் துன்பம் செய்வது. இந்த கிராமத்து சைடு இந்த படங்கள் எல்லாம் நம்ம இந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இருதலை கொல்லியா நான் இருக்கேன், எல்லா பக்கத்துலயும் மாட்டிக்கிட்டு நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அடுத்து பாத்தீங்கன்னா இருதலை மணியன். இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்வோன். இருதலை மணியன் அப்படிங்கிறது குரலை, அதாவது ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கோல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தானே, அப்போ குரலை சொல்வோனதான் இருதலை மணியன் அப்படி. மணி அப்படிங்கிறவன் எப்ப பார்த்தாலும் குரலை சொல்லிட்டே இருப்பான். இருவல் நொறுவல், இடிந்து மிடியாதுமுள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு. இடிந்து மிடியாதுமுள்ள அரிசி, அப்புறம் நல்லா மென்னு சாப்பிடாத உணவு, இததான் இருவல் நொறுவல், நொறுக்கு, நல்லா நொறுக்கி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாததும் பொல்லாததும், பொய்யும் தீங்கும் விளைவிப்பது. இல்லாததும் பொல்லும் பொல்லாததும் செஞ்சு அவன் நமக்கு தீமையா செய்யறான்.
இளம்படுதல். இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இலை மறைக்காய், மறைனாவே மறைஞ்சிருக்கிறது, அப்ப மறைபொருள். அப்ப இலை மறைஞ்சிருக்கு, இலை மறைக்காய்னா இலை மறைபொருள். இப்போ இல்லாததும் பொல்லாததும் பொய்யும் தீங்கு. இளம்படுதல் அப்படின்னா ரொம்ப இளம்படுறேன், வறுமையால நான் கஷ்டப்படுறேன், வறுமை அடைதல். அடுத்து இளவு கடித்தல், வீணுக்கு முய முயலுதல். இளவு கடித்தல் அப்படின்னா இளவு பாருங்க, சிறப்பு லா வந்திருக்கு. ஓகேங்களா? வீணுக்கு முயலுதல். இளவு கொடுத்தல். இளவு அப்படின்னாவே அது வந்து ஒரு த ஒரு இறந்தவங்களுக்கு இளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. அப்ப துன்பம் கொடுத்தல். இளவு அப்படின்னாவே நமக்கு துன்பம். இளவு கடித்தல் அப்படின்னா வீணா முயலுறது. இழுக்கடித்தல்னா தெரியும் நமக்கு, அலைய வைக்கிறது, இழுக்கடிக்கிறான், ரொம்ப இழுத்தடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். இழுத்து பறித்தல். இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்ளுதல், போராடுதல். இழுத்து பறித்தல்னா வலிந்து கொள்ளுதல், போராடுதல். இழுத்து விடுதல், நீட்டித்து விடுதல். நீட்டித்து விடுதல், வெளிப்படுதல், புதிதாய் உண்டாக்குதல். இழுத்து விடுதல், இது வந்து நீட்டித்து விடுதல், அதான் ரொம்ப இழுத்தடிக்கிறது, இழுத்து வெளியில விடுறது, அப்புறம் புதுசா ஒன்ன வந்து வெளியில கொண்டு வர்றது. அந்த பொருளை புரிஞ்சு படிங்கப்பா, அப்பதான் உங்களால இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இது எல்லாமே நம்ம டோட்டலா வந்து சூஸ் it மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம நாலு ஆப்ஷனோடையும் வந்து டெஸ்ட் கொடுக்க தான் போறோம். டெஸ்ட் எப்ப என்ன அப்படிங்கிறது வந்து நான் டெலிகிராம் குரூப்ல வந்து நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றேன். இழுப்பு பறிப்பாதல், போராட்டமாதல், போதியதும் போதாததும் ஆதல். இழுப்பு பறிப்பாதல் நல்லா பாருங்க, இழுத்து விடுறதுன்னா நீட்டித்து விடுறது, வெளிப்படுத்தல், புதிதாய் உண்டாக்குதல். இழுப்பு பறிப்பாதல்னா போராட்டமாதல், போதியதும் போதாததும் ஆதல். இளநாக்கடித்தல், உடன்படாதது போர் காட்டுதல். இளநாக்கடித்தல் அப்படின்னா உடன்படாதது போல காட்டுறது. ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பிடிச்சிருக்கும், ஆனா மத்தவங்களுக்காக நாம அந்த விஷயத்துல உடன்படாம இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிறது. இளிச்சவாய் பட்டம். இளிச்சவாய் பட்டம்னா ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். இவன் ஒரு இளிச்சவாய், இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றது. இனிப்பு காட்டுதல்னா அவா உண்டாக்குதல். இனிப்பு காட்டுதல், அவா உண்டாக்குதல். இன்னார் இனியார், பகைவரும் நண்பர் நண்பரும். இன்னார் இனியார், இவர் வந்து இனியார், பகைவராகவும் இருக்கலாம் நண்பராகவும் இருக்கலாம். இன்னார் இணையார், பாருங்க, இன்னார் இனியார் வேற, இன்னார் இணையார் வேற, வித்தியாசம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் கவனிங்க. இன்னார் இனியர்னா பகைவரும் நண்பரும். இன்னார் இனி நையர் இணையர், நியர் நியார், இன்னார் இனியார், இன்னார் இணையார், இணையார் இத்தன்மையுடையவர், இணையா இருக்காங்க, இவங்களுக்கு இவங்க இணையா இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க இனியவர்கள், பகைவர் நண்பர் அப்படிங்கிற மாதிரி இவங்க இணையா இருக்காங்க. ஈ ஆடல, முகத்துல ரொம்ப கவலையா இருக்கு, அப்படியே ரொம்ப சோர்ந்து இருக்காங்க, அவன் மூஞ்சில ஈ ஆடல அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை நம்ம புழக்கத்துல பயன்படுத்தி இருக்கோம். ஈடு கட்டுதல் அப்படின்னா பிணை கொடுத்தல்.
சரிக்கு சரி, ஈட்டுக்கு ஈடு, ஈட்டுக்கு ஈடு, ஈடு கட்டுதல் அப்படின்னா பிணை கொடுத்தல். ஈட்டுக்கு ஈடு அப்படின்னா சரிக்கு சரியா, சரிக்கு சரி கட்டுதல். ஈடேறுதல் அப்படின்னா உய்வடைதல், ஈடேறுதல் உய்வடைதல். ஈரொட்டு, ஈரொட்டு உறுதியின்மை, இந்த ஒட்டு உறுதி இல்லாம இருக்கு, ஈரொட்டு உறுதியின்மை. ஈரிரக்கம் மனக்கசிவு, ஈரிரக்கம் மனக்கசிவு. ஈவு சோர்வு சமயா சமயம், ஈவு சோர்வு சில சமயங்கள்ல நமக்கு சோர்வா இருக்கும், அப்போ சமயா சமயம், ஈவு சோர்வு சமயா சமயம். உச்சி குளிர்தல் அப்படின்னா நான் உச்சி குளிர்ந்துட்டேன், ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். இதெல்லாம் நமக்கு சாதாரணமா நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள், இதெல்லாம் ஈஸியா பண்ணிடலாம். ஆனா இந்த மாதிரி வார்த்தைகள் தான் கொஞ்சம் நமக்கு ரொம்ப வந்து கிரிட்டிக்கலா இருக்கும். சரிங்களா? உச்சி கொட்டுதல்னா வெறுப்பு குறி காட்டுதல். இதுவே பாருங்க, உச்சி குளிர்தல் வேற, உச்சி கொட்டுதல் வேற. உச்சி குளிர்தல் அப்படிங்கிறது வந்து சந்தோஷப்படுறது, இதுவே உச்சி கொட்டுதல்னா வெறுப்பு காட்டுறது. வித்தியாசத்தை கொடுத்திருக்காங்க பாருங்க. வெறுப்பு காட்டுதல், உச்சி கொட்டுதல், குளிர்தல். உடம்பெடுத்தல் பிறத்தல் செயலுடைய நாதல். உடம்பெடு பிறத்தல் அப்படிங்கிறது செயலுடைய நாதல், உடம்பெடுத்தல், உடம்பெடுத்தல். உடன் கையில் அப்படின்னா உடனே, உடன் கையில் உடனே. அடுத்து உடன் போக்கு. உடன் போக்கு அப்படின்னா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. உடன் போக்கு, அவனை அவன் இழுத்துட்டு போயிட்டான், பெற்றோருக்கு தெரியாம ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ இழுத்துட்டு போயிட்டாங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க தானே, அதான் உடனுக்கு உடனே. அப்போதைக்காவது, சரி, அப்போதைக்கு அப்போதைக்கு போது, அப்போதைக்கு போது. அடுத்து உடனொத்தவன், உடன் ஒரே மாதிரி இருக்கான், சமமா இருக்கான், உடனொத்தவன் சமமா இருக்கான். உடும்பு நாக்கன் வஞ்சகன், உடும்பு இப்படி அவன் நாக்கு அப்படியே வஞ்சம் வச்சிருக்கு. உடும்பு நாக்கன் அப்படின்னா வஞ்சகமுடையவன், அதாவது வஞ்சகன். உடுமாற்று அப்படின்னா உடுனா நமக்கு என்ன, உடை மாற்றுகை நடை பாவாடை, உடை மாற்றுகை நடை பாவாடை. உடைப்பிற் போடுதல் அகல தள்ளுதல், உடைப்பிற் போடுதல் அகல தள்ளுதல். இந்த இதெல்லாம் நீங்க திரும்ப திரும்ப வாசிக்கும் போதுதான் வருமே தவிர ஒரே முறை எல்லாத்துக்கும் ஷார்ட்கட்லாம் வராது. அந்த பொருள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால படிக்க முடியும். சரிங்களா? உடைப்பிற் போடுதல் அகல தள்ளுதல். உடைப்பெடுத்தல் வெள்ளத்தார் கரை அழிதல். உடைப்பெடுத்தல் அந்த வெள்ளத்தார் கரை அழிதல், அந்த உடஞ்சிருச்சுன்னா அந்த வெள்ளத்தினால அந்த கரையை அழிஞ்சிடும். உட்கிடக்கை, உட்கிடக்கை அப்படிங்கிறது உட்கருத்து, உள்ளுக்குள்ள சில கருத்துகள் இருக்கு. உட்கிடக்கைனா உள்கருத்து. உட்புகுதல் உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனித்தல். உண்டாயிருத்தல் சூழ் கொண்டு இருத்தல்.
உண்டியற் புரட்டு பண மோசம். உண்டியற் புரட்டு அப்படின்னா புரட்டுனாவே மோசம் தான். உண்டியல்ல தான் பணம் இருக்கும், அப்ப பண மோசம். உதப்பி வாயன், எச்சில் தெறிக்க பேசுவான். அப்படியே வாயில எச்ச வச்சுட்டு அந்த எச்சில் வந்து மத்தவங்க மேல வந்து படுற மாதிரியே உதப்பி உதப்பி பேசுவான். எச்சில் தெறிக்க பேசுறவன் தான் உதப்பி வாயன். உதவா கட்டை, கட்டனை என்ன பயனே இல்லாதவன் அவன். உதறு காலி, காலை இழுத்து நடப்பவன். காலி அப்படின்னா காலை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே அந்த காலை உதறி உதறி நடப்பான், காலை இழுத்துக்கிட்டே நடப்பான், காலை உதறி உதறி இழுத்துக்கிட்டே நடப்பவள். பாருங்க, ஆண்பால் பெண்பால் வித விதத்துல கொடுத்திருக்காங்க, பெண்பாலை தான் சொல்றாங்க. உதறி உதறு காளி அப்படின்னா காலை இழுத்து நடப்பவள், பெண்பாலை குறிக்குது. அடுத்தது உப்பில்லா பேச்சு, பயன பயனற்ற பேச்சு, அதாவது பயனற்ற உரையாடல். உம் கொட்டுதல் சம்மதிக்கிறான். உம் கொட்டு, ஏதாவது ஒண்ணு உம்முன்னு சொல்லு, உம் கொட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப உம் கொட்டுதல்னா ஒத்துக்கிறது, அவங்க சொல்ற விஷயத்த நாம ஏத்துக்கிறது. ஆக மொத்தத்துல இதை பாத்தீங்கன்னா மொத்தமா நூத்தி ஐம்பது வினாக்கள்ல ஐம்பது ஐம்பதா இது பார்ட் த்ரீ வீடியோ தான் நாம இதுல போட்டிருக்கோம். இதை ஃபுல்லா ஒரு தடவை கேளுங்க, முடிஞ்சா நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. இது டெஸ்ட் எப்படி நம்ம கொடுப்போம், எப்ப கொடுப்போம் அப்படிங்கறத நான் டெலிகிராம் குரூப்ல கொடுக்குறேன். டெலகிராம்ல வந்து நீங்க SUPPORT TNPSC அப்படின்னு சொல்லி நீங்க சர்ச் பண்ணாவே நம்ம டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே போல அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.